உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. வணக்கம். நான் உங்கள் LIC மற்றும் நிதி ஆலோசகர் SURESHKUMAR. அன்பு நண்பர்களே, JEEVANUTSAV அப்படிங்கிற ஒரு அருமையான எல்ஐசியினுடைய புது திட்டத்தை பற்றி கடந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்த்துருந்தோம். அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் நபர்களுக்கு மேலே பார்த்து நிறைய பேர் அவங்களுடைய சந்தேகங்களை ஃபோன் மூலமாக எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க. அதுக்கான விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். அந்த திட்டத்தில் ஒரு நண்பர் வந்து ஒரு சிறப்பான கேள்வி கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, சுரேஷ், நீங்கள் ஜீவன் உற்சவ திட்டத்தை யூடியூப்பில் போட்டிருந்ததை நான் முழுமையாக பார்த்தேன். அதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த ஜீவன் உற்சவ திட்டத்தில் ப்ரீமியம் கட்டுற அந்த டைமில், அதாவது எத்தனை வருஷம் ப்ரீமியம் நான் கட்டுறனோ அந்த டயத்தில் வருஷத்துக்கு நாற்பது ரூபா GUARANTEED அடிஷன் போனஸ் ஏறாதா சொல்கிறீங்க. பெர் தௌசணுக்கு, அதாவது ஆயிரத்துக்கு நாற்பது ரூபாய் நான் பாலிசி கட்டும் காலம் வரை GUARANTEED போனஸாக ஏடாகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Number one. Number two, நான் பெனிஃபிட் அனுபவிக்கிற அந்த டைம் வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக பத்து சதவீதம் பாலிசியுடைய மதிப்பிலிருந்து கேரண்டியாக வாழ்நாள் முழுவதும் தர்றேன்னு சொல்லியிருக்கீங்க. Number two. Number three, ஒருவேளை அந்த டென் பர்சன்டேஜ் அமௌண்ட் வேணான்னு சொல்லி ஆப்ஷன் டூ ஃப்ளெக்ஸி இன்கம்க்கு போனேன்னு சொன்னால், அந்த ஃப்ளெக்ஸி இன்கம் ஆப்ஷனில் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் கூட்டு வட்டி போட்டு எனக்கு எப்பெல்லாம் பணம் வேணுமோ அப்போ எழுபத்தஞ்சி சதவீத பணத்தை நான் விட்ரால் பண்ணிக்கலாம் வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Point number four. இதெல்லாம் உங்களை மாதிரி நிறையா ஏஜென்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னோட கேள்வி என்னென்னா, நீங்கள் சொல்கிறீங்களா LIC டாக்குமெண்ட்டில் சொல்லியிருக்காங்களா? எப்படி கேட்குறாருன்னு கேள்வி அவர். நீங்களா சொல்கிறீங்களா இந்த பாலிசியில் நீங்கள் சொன்ன எல்லாமே டாக்குமெண்ட்டில் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளோ கரெக்டான கொஷின் பார்த்தீங்களா நண்பர்களே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நண்பருக்கு நான் thanks சொல்லிடுறேன். ஏன்னா அவர் கேட்டதுனால இது LIC டாக்குமெண்ட்டில் பிரிண்ட் ஆகிருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல் வழியாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒன்று. ரெண்டாவது, ஜீவன் உற்சவ திட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை அவர் கேட்டதுனால அதை பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அப்போது இப்போ நான் பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியணும்னா அந்த ஜீவன் உற்சவ திட்டத்துடைய முழுமையான வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இப்போ நான் பேசுகிற சப்ஜெக்ட் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஜீவன் உற்சவ திட்டத்தை ஒரு பதினாலு நிமிஷம் இருக்குங்க, பதினேழு நிமிஷம் பக்கம் இருக்கும். ஃபுல் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தயவு செஞ்சு அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வரேங்க. அவருடைய முதல் கேள்வி என்ன? பாலிசிக்கான ப்ரீமியம் கட்டுற காலத்தில் வருஷத்துக்கு நாற்பது ரூபா கேரண்டி அடிஷன் போனஸ்ன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. That means பாலிசியுடைய சம்ம சொல்ல தௌசணுக்கு நாற்பது ரூபாய் GUARANTEED அடிஷன் போனஸாக பணம் கட்டுற காலத்தில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. அது டாக்குமெண்ட்டில் இருக்கா அப்படிங்கிறத ஒரு ஃபஸ்ட்டு கேள்வி. நண்பர்களே, உங்களுடைய ஸ்க்ரீனில் இப்போ ஒரு இமேஜ் ஷோ ஆகும் பாருங்க. இந்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா LIC பாலிசி பத்திரத்தில் நீங்கள் ஜீவன் உற்சவ பாலிசி எடுக்கும்போது அந்த பாலிசி பத்திரத்தில் எத்தனாவது பேஜில் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த இமேஜில் காமிச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் அதை நீங்கள் பாருங்கள். இமேஜ் ஷோ ஆகுதுங்களா? இமேஜ் உங்களுடைய ஸ்க்ரீனில் ஷோ ஆகுதா? இப்போ பாருங்கள், பேஜ் நம்பர் நைன், உங்கள் பாலிசியோட பத்திரத்தில் பேஜ் நம்பர் நைனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். GUARANTEED அடிஷன் இருக்குங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? Under an in force policy the guaranteed addition shall accrue at the rate of rupees forty per thousand. என்ன சொல்கிறான்? நடப்பில் இருக்கும் பாலிசிக்கு அப்படின்னா என்ன அர்த்தங்க? நீங்கள் பாலிசிக்கான ப்ரீமியம் சரியாக கட்டி இருக்கும் பொழுது the guaranteed addition shall accrue at the rate of rupees forty per thousand. உங்கள் பாலிசியுடைய சம் வசூலில் ஆயிரத்துக்கு நாற்பது ரூபாய் கொடுக்குறேன். எப்போ வரைக்கும் கொடுக்குறான்? எப்போ கொடுக்குறான்? At the end of each policy year. ஒவ்வொரு வருஷம் நீங்கள் பாலிசி கட்டி முடிக்க முடிக்க அந்த ஒவ்வொரு வருஷத்தோட எண்ட்லேயும் ஆயிரத்துக்கு நாற்பது ரூபாய் போனஸ் போடுறேன். எது வரைக்கும்? During the premium paying term சொல்லியிருக்கானுங்களா? அந்த வார்த்தை அங்கே இருக்குங்களா? ப்ரீமியம் பேயிங் டேம்னா பணம் கட்டும் அந்த கால அளவு வரைக்கும் மட்டும் ஆயிரத்துக்கு நாற்பது ரூபாய் கேரண்டி போனஸாக கொடுக்குறேன். நண்பரே, நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கான பதில் பாலிசியுடைய டாக்குமெண்ட்டில் இருக்குது. பேஜ் நம்பர் நைன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ அவருடைய அடுத்த கேள்வி நம்ம ஞாபகப்படுத்தலாம். அடுத்த கேள்வி என்ன சொன்னார்? கட்டி முடித்ததுக்கப்புறம் பெனிஃபிட் வரும்போது வாழ்க்கை ஃபுல்லாக பத்து சதவீதம் கேரண்டியாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, அது டாக்குமெண்ட்டில் இருக்கா? இதுதான் அவருடைய அடுத்த கேள்வி. சேம் அதே மாதிரி உங்களுடைய ஸ்க்ரீனில் ஒரு இமேஜ் ஷோ ஆகுதுங்களா? இப்போ பாருங்கள், இது பேஜ் நம்பர் எயிட்டுங்க. அப்பளையா பார்த்தது பேஜ் நம்பர் நைன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேஜ் நம்பர் எயிட். ஃபஸ்ட் அந்த அந்த ஸ்க்ரீன் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த விஷயத்தை பாருங்கள். Option one regular income benefit உங்களுக்கு தெரியுதுங்களா? நான் கொஞ்சம் பெருசு பண்ணி காமிக்கிற பாருங்கள். என்ன சொல்லியிருக்கான்? On survival of life assured. அப்படின்னா என்னங்க? ஆன் சர்வைவல் ஆஃப் லைஃப் அசூர்ட்னா பாலிசிதாரர் வாழும் வரைக்கும் அப்படின்னு அர்த்தங்க. ஆன் சர்வைவல் ஆஃப் லைஃப் அசூர்ட்னா அவர் வாழ்கிற வரைக்கும் என்ன கொடுக்குறான்? Regular income benefit equal to ten percentage of basic sum assured சொல்லியிருக்கானுங்களா? பாலிசியோட மதிப்பில் பத்து சதவீதத்தை என்னவா கொடுக்குறான்? ரெகுலர் இன்கமாக கொடுக்குறான். எது வரைக்கும்? ஆன் சர்வைவல், வாழும் வரைக்கும் சொல்லியிருக்கானா? உன்னால் பார்க்க முடியுதுங்களா? டாக்குமெண்ட்டில் பிரிண்ட் ஆகிருக்கிறது பார்த்தீங்களா? இது ஏன் நான் அழுத்தி சொல்கிறேன்னா, டாக்குமெண்ட்ஸில் LIC ஒன்ஸ் பிரிண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அந்த benefits hundred percentage is assured, guaranteed அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அன்பு நண்பர்களே, சரிங்களா? சரி, ரெண்டாவது கேள்வி என்ன? ஒருவேளை இந்த டென் பர்சன்டேஜ் அமௌண்ட்டு ஒருவேளை ஒரே நிமிஷங்க, ஒருவேளை இந்த டென் பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து வேணாம், இந்த பணத்தை சேர்த்து வச்சு அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் கூட்டு வட்டியோடு நான் வாங்கிக்கிறேன், எனக்கு எப்போ வேணுமோ அப்போது அதில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அமௌண்ட்டை வித்ட்ரால் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது பத்திரத்தில் இருக்கா அப்படிங்கிறது அவருடைய அடுத்த கேள்வி. சேம் இப்போ இதே ஆல்ரெடி பார்த்தா அதே இமேஜில் ஆப்ஷன் டூ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கானுங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஆப்ஷன் டூ என்ன சொல்லியிருக்கான்? ஆன் ஆப்ஷன் டூவில் சொல்லியிருக்கான் பார்த்தீங்களா? ஆப்ஷன் டூவில் அந்த தேர்டு பேஜை பாருங்கள், தேர்டு பேராகிராஃப் தேர்டு பேராகிராஃபில் ரெட் கலரில் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். The corporation shall pay interest on the deferred and accumulated flexi income benefit. அது மாதிரி சேர்த்து வச்சு வாங்குறோம் இல்லையா, அதுக்கு பேர் வந்து ஃப்ளெக்ஸி இன்கம் பெனிஃபிட்டுங்க. அதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க? அந்த சேருகிற தொகைக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் ரவுண்ட் பண்ணிக்கிறேன் பாருங்கள், அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் பெர் ஆனம் வருஷத்துக்கு compounding yearly for completed month from its due date till date of withdrawal or surrender or death whichever is earlier. என்ன சொல்லியிருக்கான்? அந்த மாதிரி சேர தொகைக்கு வருஷத்துக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன். எது வரைக்குங்க?
விட்ரால், விட்ரால்னா எப்போ அந்த எழுபத்தஞ்சு சதவீதம் எப்போ வேணால் எடுக்கலாம்னு சொல்கிற பார்த்தீங்களா, அது வரைக்கும் அந்த பணம் அக்குமுலேட்டே ஆகுது அது வரைக்கும். அல்லது பாலிசி வேணாம் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணுறாரு, அது வரைக்கும் அக்குமுலேட் ஆகுது. ஆர் பாலிசி ஹோல்டர் டெத் ஆயிடுறாரு, அது வரைக்கும் அக்குமுலேட் ஆகுது. Which ever is ஏர்லியர்ன்ட்டான். இதில் எது முதல்ல நடக்குதோ அது வரைக்கும் five point five percentage per annum accumulate ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இது பத்திரத்தில் வந்திருக்குங்களா? பேஜ் நம்பர் எயிட்டில். ஓகே, அடுத்தது எழுபத்தி அஞ்சு சதவீதம் வந்து பணம் எடுத்துக்கலாம்னு சொன்னீங்களே, அது பத்திரத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டார். எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து விட்ரால் பண்ணிக்கலான்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் சொன்னீங்களே, அது டாக்குமெண்ட் இருக்கான்னு கேட்டார். அதையும் நம்ம காமிச்சிடலாம். அடுத்த பேராகிராஃப் பாருங்கள். Policy holder on written request can withdraw once in a policy year. A maximum of seventy percentage of balance accumulated flexi income benefit including interest if any சொல்லியிருக்கானுங்களா? அதை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன்னா என்ன மீன் பண்ணுறான்? எப்போ உங்களுக்கு பணம் தேவையோ அந்த வருஷத்தில் ஒரு தடவை மட்டும், அந்த பணம் எடுக்கிற வருஷத்தில் ஒரு தடவை மட்டும் ரிட்டனில் ஒரு ரெக்வஸ்ட் LIC க்கு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் எழுபத்தஞ்சி சதவீத பணம் எப்போங்க balance accumulated flexi income benefit including இன்ட்ரெஸ்ட்டோடு எடுத்துக்கலாம். If any, அது என்ன சேர்ந்து இருந்தாலும் சரி, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த டென் பர்சன்டேஜ் அது எல்லாத்தையும் சேர்த்து எனி டைம் வந்து லெட்டர் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம் சொல்லியிருக்கானா? அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான் பாருங்கள், which has not already been withdrawn and the, the net amount after withdrawal will continue to accumulate as mentioned above. அதாவது நண்பர் கேட்காத ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து இப்போ நான் பணம் எடுத்துட்டேன். இப்போ பாலிசி என்ன ஆகும்? எழுபத்தஞ்சி சதவீதம் பணம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் பேலன்ஸ் அமௌண்ட் இருக்கு இல்லையா, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அந்த twenty five percentage amount again every year வர டென் பர்சன்டேஜோட ஆட் ஆகி எகெயின் அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அன்பு நண்பர்களே அன்பு நண்பர்களே இது மாதிரி guaranteed returns plan, life long guarantee கொடுக்குற திட்டங்கள் LIC யில் அறிமுகப்படுத்தும் போது தயவு செஞ்சு அந்த திட்டத்தை பயன்படுத்துங்க. எதனால் சொல்கிறேன்னு சொன்னால், இந்தியா வந்து வளரும் நாடுகளில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இப்போ இருக்குது. நாடு முன்னேற்றம் அடைய வளர்ச்சி ஆக ஆக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கிடைக்கிற வட்டி விகிதம் வந்து எப்போவுமே குறையும். இது வந்து ஃபேக்ட்டுங்க, இதை மாற்ற முடியாது. அப்போது அந்த கேரண்டி ரிட்டர்ன்ஸ்ன்னு சொல்லியிருக்கிற பிளானில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரியான இன்ஃப்ளேஷனால் வர்ற லாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வரவே வராது. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டுவெல் பர்சன்டேஜ் எல்லாம் இருந்துச்சு. பட் இன்றைக்கி நம்ம கண்ணு முன்னாடி six percentage five point five percentage வரைக்கும் வந்துருச்சு. எதனால்? இந்த க்ரோயிங் கண்ட்ரி, அதனால் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் குறைய தான் செய்யும். அப்போது இதே மாதிரி டூ தௌசண்ட் டூலையெல்லாம் LIC யில் ஒரு சில பிளான்ஸில் பன்னெண்டு பர்சன்டேஜ் கேரண்டின்னு சொல்லியிருந்தாங்க, ஃபார் லைஃப் டைம் சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இன்றைக்கும் பன்னெண்டு பர்சன்டேஜ் போயிட்டு தான் இருக்குது. புரியுதுங்களா GUARANTEED பிளானுடைய பெனிஃபிட் என்னென்னு? ஸோ எல்லா நண்பர்களும் இந்த திட்டத்தை இணைஞ்சு உங்களுடைய லைஃப்பில் ஏதாவது ஒரு திட்டத்தையாவது GUARANTEED பிளானாக எடுத்து வைங்க. கண்டிப்பாக அந்த பெனிஃபிட் உங்களுக்கு கேரண்டியாக கிடைக்கும். ஏன்னா அது டாக்குமெண்ட்டில் பிரிண்ட் ஆகுது. சரிங்களா? அன்பு நண்பர்களே, நான் உங்களுக்கு சொன்ன இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ நான் சொன்னதில் வேறு ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் தாராளமாக என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு எப்போ வேணால் கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.